கண்ட்ரோல் ஓவர் ஸ்டாஃப்ஸ்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வீக் ஆரம்பிச்சது. அப்பதான் வந்து we thought of exploring Elite.
அதுக்கப்புறம் மிகப்பெரிய மாற்றங்கள். அவங்க எலைட் கன்சல்டன்ட் உள்ள வந்தோடனே முதல்ல சொன்னதே, நீங்க கேஷ் கவுண்டர்ல இருந்து எந்திரிச்சு உள்ள போங்க.
டெஸ்க்ல உட்காந்து கன்சல்டன்ஸ் மாதிரி வந்து இந்த ஐடியா சொன்னோம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மாதிரி கிடையாது. So they really make it happen by getting out to the field.
என் பேர் அசோகன், என் மகன் சன் வந்து அரவிந்த். இது pattukottai யில் Kannan Stores அப்படிங்கிற ஒரு பொது நிறுவன ஸ்தாபனத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
Kannan ஸ்டோர்ஸ்லேருந்து நம்ம வந்து கண்ணன் கண்ணன் சொல்லிட்டு ரெண்டு கடையாக பிரிச்சோம். ஸோ பட் ரெண்டு கடையாக ஸ்பிளிட் ஆகும் போது வந்து அந்த டெலிகேஷன் இல்லாமல் இருந்தது. அப்போ வந்து ஒரு கண்ட்ரோல் ஓவர் ஸ்டாஃப்ஸ்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வீக் ஆரம்பிச்சது.
அப்பா காலத்துலேருந்து இருந்து என்கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்கவங்ககிட்ட வந்து கடைக்கு ஏன் வரலன்னு கேட்கறது தான் வேற மாதிரி இருக்கும். தம்பி சேர்த்த ஸ்டாஃப்கிட்ட வந்து ஏன்பா நேற்று வரலன்னு கேட்டேன், மறுநாள் வரமாட்டேங்கிறான். அப்போ இந்த ஒரு மனநிலை மாற்றமும் அந்த அணுகுமுறையுமே எங்கேயோ தேவைப்படுது, ஒரு ஜென்ரேஷன் கேப்ல தேவைப்படுதுங்கிறத நான் உணர்ந்த ஆரம்பிச்சோம்.
அப்பதான் வந்து we thought of exploring Elite. அங்கே ஒரு வேக்கம் இருந்தது, அங்கே ஒரு ப்ராசஸோ ஒரு சிஸ்டமோ இல்லைங்கிற ஒரு புரிதல் எங்களுக்கு ஏற்பட்டுச்சு. சரி ஓகே, ஃபில் பண்றதுக்கு ஒரு சிஸ்டம் வேணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்து தான் நம்ம எலைட் சிஸ்டம்ஸோட அந்த பார்ட்டிசிபேஷன் உள்ள போனோம்.
அதுக்கப்புறம் மிகப்பெரிய மாற்றங்கள் ஸ்தாபனத்துல. அவங்க எலைட் கன்சல்டன்ட் உள்ள வந்தோடனே முதல்ல சொன்னதே, நீங்க கேஷ் கவுண்டர்ல இருந்து எந்திரிச்சு உள்ள போங்க அப்படிதான் சொல்லி ஆரம்பிச்சாங்க. அது பாசிபிளே இல்லைன்னு சொன்னோம். ஆனா இப்ப அது பாசிபிள் ஆக்க முடியுங்கிறத அவங்க உருவாக்கி கொடுத்துட்டாங்க.
One good aspect is like எம்ப்ளாயோட culture sir. But அது வந்து ஒரு கன்சிஸ்டன்சி இல்லாமல் இருந்தது. ஸோ பட் அதை வந்து அவங்க இல்லை சார் நீங்கள் வந்து கன்சிஸ்டன்சி கண்டிப்பாக முக்கியம்னு சொல்லிட்டு எம்ப்ளாயோட கல்ச்சருக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து every aspect, every single achievement of the staff வந்து ரெகனைஸ் பண்ண ஆரம்பிச்சோம், அக்னாலேஜ் பண்ண ஆரம்பிச்சோம்.
ப்ரோ எலைட் கன்சல்டன்ட் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இவங்க நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ப்ராசஸா பண்ணி நிர்வாகம் பண்றதும் பிசினஸை ரன் பண்றதும் வந்து எங்களுக்கு ஸ்மூத்தா போக ஆரம்பிச்சேன். அடுத்து வந்து இனிமேல் இதை வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணணும், பிரான்ச்சஸ் போடணுங்கிற எண்ணமும் தைரியம் வந்துருச்சு. அந்த தைரியம் வந்ததுக்கு காரணம் இந்த சிஸ்டத்துல இந்த நிர்வாகத்தை உருவாக்குனதுனால அந்த தைரியம் வந்தது. இல்லைன்னா நமக்கு அந்த தைரியம் வந்திருக்க போகுது.
ப்ரோஎலைட்டை பற்றி ஒரு சிங்கிள் வேர்டில் நான் டிஃபைன் பண்ணணும்னா I would term it as execution. டெஸ்க்ல உட்காந்து கன்சல்டன்ஸ் மாதிரி வந்து இந்த ஐடியா சொன்னோம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மாதிரி கிடையாது. So they really make it happen by getting out to the field. அந்த ஒரு விஷயத்துக்காக டெஃபினட்டாக வந்து we definitely vouch for Pro Elite to everyone.
Pro Elite Management Consultants Private Limited, C32, Thirunavukkarasu Teru, Alagappan Nagar, Madurai. Phone 9940600860.